ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி செவ்வாய் இதெல்லாம் ரொம்பவே விசேஷமான நாட்கள். அந்த நாளில் நீங்கள் இது போல் மாவிளக்கு ரெடி பண்ணி சாமிக்கு நீங்கள் தீபம் போடுறப்ப நம்ம நினச்சது நிறைவேறும். ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkala's kitchen. வாங்க இன்றைக்கி ஆடி வெள்ளி ஸ்பெஷலாக மாவிளக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு 2 முறை கழுவிடலாம். பச்சரிசியை நல்லா கழுவியாச்சு. முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்.
அரிசியில் இருந்த தண்ணியை வடிச்சிட்டு இது போல் ஒரு 10 நிமிஷம் ஃபேன் கடியில் காய விட்டுருக்கேன். அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவாக திரிச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துருக்கோம். இப்போ பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரிசியை நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம். இது கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இதே அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணது ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இப்படியே கூட தண்ணி தெளித்து மாவிளக்காக வர அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி தண்ணி தெளிக்க போகிறதில்ல. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். எல்லாம் நல்லா கலந்துடலாம். இப்படி கலந்து விட்டாலே போதும். இது போல் கலந்து விட்டாலே போதும். நம்ம விளக்கு பிடிக்கிற விளக்கு போடுற அளவுக்கு வந்துடும். 2 விளக்கு போட போகிறேன். நம்ம கலந்து வச்ச மாவை 2ஆக பிரிச்சிருக்கேன். 2 விளக்கு போட்டுக்கலாம். இப்போ அகல் மாதிரி பண்ணிவிட்டு நெய் விட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். மாவிளக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சுவாமி முன்னாடி வச்சு தீபம் போட்டுக்க வேண்டியதுதான். அதே போல் இது போல் விசேஷமான நாட்களில் நீங்கள் தீபம் போடுறப்ப இந்த மாவிளக்கை வேஸ்ட்டாக நீங்கள் தூக்கி போடக்கூடாது. இதை நீங்களும் பிரசாதமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை நெய்பர்ஸ்க்கோ நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். மாவிளக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.